அம்மா அம்மா, பாட்டி காசு கொடுக்காத அம்மா.
அப்ப அந்த ஆளை அவங்க அம்மா வீட்டுக்கே போக சொல்டா.
என்னம்மா சொல்ற?
இதோ பாருடா, பணம் கொடுத்தா அவர் இங்கே இருக்கலாம், இல்லைன்னா அவர் சாமான் எல்லாம் எடுத்துட்டு அவங்க அம்மா வீட்டுக்கே போக சொல்லு.
அப்பா அப்பா, நீ பாட்டிட்டு போய் காசு வாங்கிட்டு வருவியா? இல்லனா உன் ஜாமான எடுத்துட்டு போயிருவியாப்பா?
டேய், நான் பாட்டுக்கு அப்புறம் என் அம்மா வீட்டுக்கு போயிருவேன்டா.
அம்மா அம்மா, அப்பா அவர் அம்மா வீட்டுக்கு போறாராம்மா.
டேய் அதான்டா நானும் சொல்கிறேன், வந்தா பணத்தோட வர சொல்டா, இல்லைன்னா அங்கேயே இருக்க சொல்லு.
அப்பா அப்பா, நீ நிஜமாவே போறியாப்பா? எல்லா ஜாமானும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்க.
ஆமாண்டா, என் அம்மா வீட்டுக்கு தாண்டா போக போறேன். இங்க இருந்து அவ சாப்பாடு போட மாட்டாடா உன் அம்மா.
அப்பா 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 இருப்பா, நானும் உன் கூட வந்துடுறேன்ப்பா. என்னையும் கூட்டிட்டு போப்பா.
அப்படியாடா, சரிடா, நீ போய் உன் அம்மாட்ட சொல்லிட்டு வாடா, உன்னை கூட்டிட்டு போறேன்.
அம்மா அம்மா, நானும் அப்பா கூட பாட்டி வீட்டுக்கு போறேம்மா. அப்பா இல்லாம நான் இருக்க முடியாதம்மா.
என்னடா ரெண்டு பேரும் சேர்ந்து இப்படி பண்ணுறீங்க? சரிடா, உங்கள் அப்பாவை போக வேணாம்னு சொல்லு. வந்ததும் சரியில்லை, வாச்சதும் சரியில்லை, பணத்துக்கு வேற ஏற்பாடு தான் பண்ணணும். இங்கே பாருங்க, ஒரு ஜோசியரை நம்ம இப்போ பார்க்கணும்.
ஏன் விஜய், என்னாச்சு? எதுக்கு ஜோசியக்காரனை பார்க்கணும்னு சொல்லுத?
எனக்கு இந்த கிழவி இன்னும் எத்தனை வருஷம் இருக்கும்னு தெரியணும். எனக்கு எப்போதான் அந்த 5 லட்சம் கிடைக்கும்னு தெரியணும், புரியுதா?
ஓ அப்படியா விஜய், சரி நான் ஒன்று செய்யறேன். நான் ஆபீஸ் போயிட்டு வர வழியில ஒரு ஜோசியக்காரர் இருக்காரு, அவரை போய் நான் கேட்டு வாரேன் எப்போ வந்து பார்க்கலான்னு. சரியா, வெயிட் பண்ணு. ஐயா ஜோசியக்காரர், இந்தாங்க இந்த ஜாதகத்தை பார்த்து என்ன செய்யலாம்னு சொல்லுங்க. எங்க வீட்டுல ஒரே பிரச்சனையா இருக்கு, அதுக்கு தான் எடுத்துட்டு வந்தேன். எல்லாரோட ஜாதகமும் இதுல இருக்கு, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க ஐயா.
உங்க வீட்டுல ஒரு கண்டை இருக்கு, அது போறதுக்கு லேடிஸ் யாராவது ஒருத்தர் மொட்டை போடணும்.
அப்படியா சாமி, சரி, அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்?
முதல்ல யாராவது ஒரு ஆள் மொட்டை போட சொல்லு, அதுக்கப்புறம் நான் உனக்கு என்னன்னு சொல்லுவேன். நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் போவேன். நீ போய் வீட்டுல கேட்டு விசாரிச்சுட்டு வந்து சொல்லு.
என்னங்க, ஜோசியக்காரரை போய் பார்த்தீங்களா? அவர் என்ன சொன்னாரு?
ஆமா விஜி, நான் போய் பார்த்தேன் ஜோசியக்காரர. அவர் என்ன சொல்றாரு, வீட்டுல கண்டம் ஒண்ணு இருக்கு, அது போகணும்னா லேடிஸ் யாராவது ஒரு ஆள் மொட்டை போடணும்னு சொன்னாரு. சரி அடுத்து என்ன பண்ணணும்னு கேட்டா, நீ முதல்ல மொட்டையை போட்டு வந்து பேசுங்க அப்படின்ட்டாரு.
நான் மொட்டையெல்லாம் போட மாட்டேன், போய் உங்கள் அம்மாவை போட சொல்லுங்க. இந்த வயசில் இவ்வளோ முடி வச்சு என்ன பண்ண போதும் அம்மா? உங்கள் அம்மாவே நீங்கள் போட சொல்லுங்க, போங்க.
அப்படியா விஜி, சரி இரு என் அம்மாட்ட நான் கேட்டு பாக்கேன். ஆமா அம்மா, நானு ஒரு ஜோசியரை போய் பார்த்தேன். வீட்டுல கண்டம் இருக்கு, அதனால லேடிஸ் யாராவது ஒரு ஆள் மொட்டை போடணும்னு சொல்லுதாங்க, நீ போட்டுக்கோமா.
நான் ஏன்டா மொட்டை போடணும்?
இல்லம்மா, கண்டம் போகணும்னா மொட்டை போடணும்னு சொல்லியிருக்காரு ஜோசியக்காரரு. அவர் சொன்னா சரியா இருக்குமா, நீ மொட்டை போட்டுக்கோமா, நீ இன்னும் பெரிய ஆளா வந்துருவாமா.
சரிடா மவனே, நீ அந்த ஜோசியக்கார கூட்டு வா, நான் அவட்ட பேசி கேட்டுக்கிறேன்.
சரிம்மா, நாளைக்கு நான் போய் அந்த ஜோசியக்காரர் கூட்டம் வந்துடுறேம்மா. ஐயா ஜோசியக்காரரு, நேத்து நீங்க எங்க வீட்டுல ஒரு கண்டம் இருக்கு, அதனால லேடிஸ் எல்லாம் மொட்டை போடணும்னு சொன்னீங்கல்ல, எங்க அம்மாட்ட வந்து அதை சொல்லுங்க.
இதுல என்ன இருக்கு? நான் யார்ட்டாலும் வந்து சொல்றேன்ப்பா, இந்த வாரேன். ஆமா, உன் அம்மா யாரு?
அந்த டிவியில ஒரு சீரியல் வருதுல்ல, திரும்பி பார்க்கிறேன்னு சொல்லி, அந்த சீரியலை எழுதுறது என்னோட அம்மா தான்.
ஏ நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. ஏன்பா அது என்னப்பா அப்படி? வீட்டுல வேலை பார்க்கிறவன், பால் போடுறவன், தண்ணி கேன் போடுறவன், ஒரு ஆளு பாக்கி இல்லாம எல்லாரும் பத்தி பேசிக்கிட்டு இருக்கு. ஏன் நாளைக்கு என்னைய பத்தியும் பேச வாப்பா, நானா வரல, நீ போ.
ஐயோ என்னையா இவ்வளவு தூரம் வந்துட்டு பக்கத்துல வந்தாச்சியா வீடு?
போய நீயும் கண்டமும் என்னைய பத்தி கண்டமானிக்கு அந்த பாட்டி எழுதுறதுக்கா? பேசாம போயிரு சொல்லிட்டேன். திரும்பலாம் வந்து பார்க்க கூடாது நீ.